வணக்கம். எனது பெயர் முனைவர் சே. கீதா, தமிழ்துறை உதவி பேராசிரியர், புனித ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். நாம் இங்கே காணவிருக்கும் தலைப்பு செய்யுள் பகுதியில் உள்ள அனுபவம் என்ற கவிதை. இதன் ஆசிரியர் கண்ணதாசன். கண்ணதாசன் பிறப்பு இருபத்தி நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. இவருடைய இறப்பு பதினேழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இவரின் பெயர்கள் காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியர், பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி. இவரின் இயற்பெயர் முத்தையா. கண்ணதாசன் புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட பாடலாசிரியரும் கவிஞரும் ஆவார். இவர் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட கவிதைகள், ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்கள், கட்டுரைகளும் பல எழுதியுள்ளார். சண்டமாருதம், திருமகள், திரை ஒளி, மேதாவி, தென்றல், தென்றல் திரை, முல்லை, கண்ணதாசன் ஆகிய இதழ்களின் ஆசிரியராக இருந்தவர். தமிழக அரசின் அரசவைக் கவிஞராக இருந்தவர். சாகித்ய அகாதமி விருதும் பெற்றுள்ளார். அனுபவம் என்ற கவிதையில் பாடல் வரிகளும் அதன் விளக்கமும். பிறப்பின் வருவது யாதெனக் கேட்டேன் பிறந்து பாரென இறைவன் பணித்தான். கண்ணதாசனின் படைப்புகளில் ஒன்றாகிய அனுபவம் என்ற கவிதை வாழ்க்கையில் எதையும் யாரும் யாருக்கும் சொல்ல முடியாது, அவரவர்கள் அனுபவித்தேதான் அறிய முடியும் என்ற தத்துவத்தை உள்ளடக்கியது இந்த கவிதை. அந்த அனுபவத்தை அவரவர்களுக்கு ஏற்படுத்தி தருபவன் ஆண்டவனே என்னும் தம் கருத்தை இக்கவிதையில் பதிவு செய்துள்ளார் ஆசிரியர் கண்ணதாசன். பிறப்பு வருவது யாதெனக் கேட்டேன் பிறந்து பாரென இறைவன் பணித்தான். பிறப்பினால் வருவது என்ன என்று கேட்டார், பிறந்து பாரென இறைவன் கூறினார். படிப்பெனச் சொல்வது யாதெனக் கேட்டேன் படித்துப் பாரென இறைவன் பணித்தான். படிப்பு என சொல்வது யாதெனக் கேட்டார், படித்துப் பார் என இறைவன் கூறினார். அறிவெனச் சொல்வது யாதெனக் கேட்டேன் அறிந்து பார் என இறைவன் பணித்தான். அறிவெனச் சொல்வது என்ன என்று கேட்டார், அறிந்து பாரென இறைவன் கூறினார். அன்பெனப்படுவது யாதெனக் கேட்டேன் அளித்துப் பாரென இறைவன் பணித்தான். பொருள்: அன்பெனப்படுவது யாதெனக் கேட்டார், அன்பை பிறருக்குக் கொடுத்துப் பார் தெரியும் என இறைவன் பதில் அளித்தார். பாசம் என்பது யாதெனக் கேட்டேன் பகிர்ந்து பாரென இறைவன் பணித்தான். பாசம் என்பது என்ன என்று கேட்டார், பகிர்ந்து பார்த்தால் தெரியும் என இறைவன் கூறினார். மனையாள் சுகமெனில் யாதெனக் கேட்டேன் மணந்து பாரென இறைவன் பணித்தான். பொருள்: மனைவியின் சுகம் என்பது என்ன என்று கேட்டார். திருமணம் செய்து பார்த்தால் தெரியும் என இறைவன் கூறினார். பிள்ளை என்பது யாதெனக் கேட்டேன் பெற்றுப் பாரென இறைவன் பணித்தான். பொருள்: குழந்தை என்பது யாதெனக் கேட்டார். பெற்றுப் பார்த்தால் தெரியும் என இறைவன் பதித்தார். குழந்தை என்பது யாதெனக் கேட்டார். பெற்றுப் பார்த்தால் தெரியும் என இறைவன் பதில் கூறினார். முதுமை என்பது யாதெனக் கேட்டேன் முதிர்ந்து பாரென இறைவன் பணித்தான். பொருள்: முதுமை என்பது யாதெனக் கேட்டார். முதுமை அடைந்து பார் என இறைவன் கூறினார். வறுமை என்பது என்ன எனக் கேட்டேன் வாடிப் பாரென இறைவன் பணித்தான். பொருள்: வறுமை என்பது என்ன என்று கேட்டார். வாடிப் பார்த்தால் தெரியும் என இறைவன் அருளிச் செய்தான். இறந்து பாரென இறைவன் பணித்தான். அனுபவித்தேதான் அறிவது வாழ்க்கையெனில். இறந்து பாரென இறைவன் அருளிச் செய்தான். அனுபவித்தேதான் அறிவது வாழ்க்கை என்றால் ஆண்டவனே நீ ஏன் எனக் கேட்டேன். ஆண்டவனே நீ ஏன் என கேட்டான் கண்ணதாசன். ஆண்டவனே சற்றே கண்ணதாசன் அருகில் நெருங்கி வந்து அனுபவமே நான் தான் என்று கூறினார். கவிதையின் உட்கருத்து: கண்ணதாசனின் அனுபவம் என்ற கவிதையில் இறைவன் எல்லாவற்றிலும் நீக்கமற நிறைந்துள்ளான் என்பதை அறிய முடிகிறது. மேலும் அனுபவமே ஒருவனுக்கு எல்லாவற்றையும் உணர்த்தும் என்பதையும் இதன் மூலம் அறியலாம். கவிதையின் சிறப்பு: பிறப்பு முதல் இறப்பு வரையிலான வாழ்க்கையில் ஒவ்வொரு செயல்களும் இறைவனால் நிகழ்த்தப்படுகின்றன. வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அனுபவம்தான். அந்த அனுபவத்தை நமக்கு தருபவன் ஆண்டவன்தான் என்ற கண்ணதாசனின் இறை நம்பிக்கையை அற்புதமாக வெளிப்படுத்தியிருக்கும் கவிதைதான் இது. பிறப்பின் வருவது யாதெனக் கேட்டேன் பிறந்து பாரென இறைவன் பணித்தான். ஆண்டவனே நீ ஏன் எனக் கேட்டேன். ஆண்டவன் சற்றே அருகே நெருங்கி அனுபவம் என்பதே நான் தான் என்று கூறப்படும் வரிகள் மிக அருமையாக அமைந்துள்ளன. கண்ணதாசனின் படைப்பு இறைவனின் அன்பையும் இறைவனின் படைப்பையும் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு அனுபவத்தையும் இறைவன் மூலம் பெறப்படுகிறது என்பதும் உணரப்படுகிறது. நன்றி.